வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் மோடிஜி அவர்கள் அவரே ஒரு சிவனடியாரா மாறி வந்து உரையெல்லாம் நிகழ்த்திட்டு அன்பே சிவம், ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் நாங்கள் செல்ல வைக்க போறோம்னெல்லாம் அப்படி நெக்குருகி பேசிட்டு போயிருக்கிறாப்புல. அரசியல் ரீதியாக இது எந்த அளவுக்கு பாஜகவுக்கு பலன் கொடுக்கும், எப்படி பார்க்குறீங்க சார்?
ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வைக்கிறதுனால ஒன்றும் இல்லை. வேணால் இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் வேணால் சிலை வைக்கலாம். அங்கே அரியலூரில் வச்சா வேணால் கொஞ்சம் ஏதாவது பலன் கிடைக்குமான்னு பார்க்கலாம்.
ம்
நடுவில் மோடிஜி கையை காட்டுற மாதிரி, லெஃப்டில் இபிஎஸ்ஸு, ரைட்டில் ஓபிஎஸ் துண்டு கொடுக்குற மாதிரி, இவர் இந்த பக்கம் இருந்து கொடுக்குற மாதிரி. இந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் சிலை வச்சுருப்பாங்க.
ம்
இந்த தெய்வ உருவம் இப்படி இருக்குன்னா இப்படி வரவேற்கிற மாதிரி குத்து விளக்குகளை வைத்துக்கொண்டு ரெண்டு பக்கம் இருப்பாங்க.
அது தூணுக்கு இந்த பக்கம்.
அந்த மாதிரி ஓபிஎஸ் இபிஎஸ்ஸையும் ஒரு கையில் துண்டு, இது என்ன இந்த சால்வை, இவர் ஒரு சால்வை வச்சுட்டு நிற்கிற மாதிரி, அவர் சால்வை நடுவில் மோடிஜி கை காட்டுற மாதிரி சிலை வச்சா கூட ஏதோ ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனுக்கு சிலை வச்சிங்கன்னா அவ்வளோதான், குலநாசம்தான். புரியுதா? ஏனென்றால் அவர்கள் வந்து எதிரிகளாக தான் பார்ப்பாங்க. இவர்கள்லாம் வந்து வேற்று நாட்டில் இருக்க வந்து சிலை வைத்தா கூட அவர்கள் எதிரி நாட்டை சேர்ந்தவர்களாக தான் பார்ப்பாங்க.
அதாவது அவங்க கங்கை வரைக்கும் போய் வெற்றி கொண்டுட்டு அங்கிருந்து தண்ணியை கொண்டு வந்தாங்க.
ஆமாம், வெட்டு
இவர் நான் காசியின் பிரதிநிதி, கங்கையிலிருந்து தண்ணி கொண்டு வந்திருக்கேன்னு இவராக கொண்டு வராரு.
இவராக கொண்டு வந்து அந்த தண்ணியை நம்ம வெற்றி பெறாமையே நமக்கு வந்து தண்ணி ஊற்றுறாரு அப்படின்ற மாதிரி. இது வந்து நம்ம ராஜேந்திர சோழன் செத்து 1000 வருஷம் ஆனால் கூட இன்றைக்கி அவரோட பவர் இங்கே காட்டுது. எதிரிகள் வந்து தமிழகத்தின் இந்தியாவோட பிரதமராக இருந்தாலும் நீங்கள் 1000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோடிஜி வாழ்ந்த இடம்லாம் ராஜேந்திர சோழனுக்கு எதிர்நாடு.
ம் ஆமா.
அப்போ எதிரி நாட்டை சேர்ந்த ஒருவர் வந்து கங்கை தண்ணியை இவ்வளோ போராடாமல் தானே கொண்டு வந்து ஊற்றிட்டு போகிறாருன்னா அப்போ ராஜேந்திர சோழனோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ராஜேந்திர சோழனை வந்து பார்த்தவர்கள் பதவியை பிடுங்கி விட்டுருவாங்க. ஏன்னா மன்னன் வந்து ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் தான். அந்த கோயிலுக்கு போன யாருமே பதவியில் இருந்தால் சரித்திரம் கிடையாது, பிடிங்கிட்டு போயிடும். ஏன்னா அங்கே வந்து ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் ஆளுகை கீழே உள்ளவர்கள் தான் அங்கே வரணும்.
ம்
மேலே உள்ளவர்கள் வந்தாங்கன்னா பதவி போயிடும். இது வந்து அங்கே உள்ள ஐதீகம். அதனால் இப்போ ஜிக்கு வந்து இப்போ ஏற்கனவே 75 வயசுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. செப்டம்பரில் ஏற்கனவே செங்கோலை கொடுத்ததோட மைனாரிட்டி அரசு ஆயிடுச்சு தெரியுமா?
அதே ஆதீனங்கள் எல்லாம் நேற்று வேற வந்திருக்காங்க வரிசையா உட்காந்து தேவாரம் திருவாசகம்.
நேற்று வேறு வந்திருக்காங்க. நேற்று வந்து வந்து பாடு பாடியிருக்காங்க. அதுவும் மதுரை ஆதீனம் மாபெரும் மகான்
அவரு சைபர் கிரைம் விசாரிக்க போனா படுத்த படுக்கையா இருக்காப்புல. ஜி வராருன்னா டக்குன்னு ஒரு
உயிர்க்கு விட்டுருவார். அவரோட உயிர் வந்து ஜி கையில் தான் இருக்குது.
7 கடல் தாண்டி 7 மலை தாண்டிங்கிற மாதிரி.
ஆமாம், ஏழு மலை தாண்டி டெல்லியில் இருக்குது அவரோட உயிர்.
போலீஸ் வருது அப்படின்னா இழுத்து பொத்தி படுத்துருவார், காவி துண்டை பொத்தி படுத்து குளிர் காய்ச்சல் தூக்கி தூக்கி போடுது நைட்டில் இருந்து அப்படின்ட்டுவாங்க. அவர் என்ன பாவம் செய்தாரோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். திடீர்னு பார்த்தா ஐயா அர்ஜுன் சம்பத் வந்திருக்காரு அப்படின்னா இதான் வந்துடுறேன், கொஞ்சம் ரெடியாக பண்ண சொல்லுங்கள் வந்துடுறேன் அப்படின்வாரு. அதே மாதிரி அர்ஜுன் சம்பத்தே இது பண்ணிட்டார்ல, இந்த மாதிரி டுபாகூர் ஆதீனன்றதை அர்ஜுன் சம்பத்தே சொல்லிட்டாப்புல. அது அர்ஜுன் சம்பத் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சொல்ல மாட்டாப்புல. அர்ஜுன் சம்பத்தால் புகழ் பாட்டு பாடப்பட்ட ஆதீனம் தான் மதுரை ஆதீனம்.
அவர் கட்சியிலேயே அவர் நம்பர் 1, நான் நம்பர் 1ஆடா, அவர் நம்பர் 2வா?
அப்படி 2 அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நம்பர் 1 டுபாகூர் ஆதீனம் வந்திருக்காரு. அது போக பல ஆதீனங்கள் வந்திருக்காங்க. இதே செட் ஆஃப் ஆதீனம் தான் எங்கே டெல்லிக்கு போனது. போனால் ஏன்னா சைவ மடத்திற்கும் சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு போய் நீங்கள் வழிபடக்கூடாது, அவர்கள் கீழே போய் பணியக்கூடாது.
செங்கோலை கொடுத்து
சைவ மடம்ன்றது சிவபக்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மடம்.
அவன் அருளாலே அவன் தாள் பணிந்தனா அவனுக்கு மட்டும்தான், சிவனுக்கு மட்டும்தான்.
அவனுக்கு மட்டும் சிவன் தான் நமக்கு மேலே, அதுக்கு இது எவனுமே கிடையாது அப்படின்ற மாதிரி.
ம்
நீங்கள் காசை வாங்கிட்டு ஃப்ளைட் டிக்கெட் போடுறாங்கன்னு போய் ஏதோ மோடி சிவனுக்கு இணையாக மோடியெல்லாம் போய் போனீங்க அப்படின்னா உங்களுடைய பவர் போயிடும். இல்லைன்னா நீ உங்களால் அவங்க பவர் போயிடும். அப்படிதான் செங்கோல் கொடுத்தா நாசமாச்சு, குலநாசமாச்சு. புது நாடாளுமன்றம் உள்ளே வந்து கொலை பண்ண வந்தாங்க, பசங்கள்லாம் சேர்ந்து கள்ளப்பொடி தூவினாங்க. இதெல்லாம் நாடாளுமன்ற சரித்திரத்தில் நடந்தது கிடையாது. செங்கோல் என்னைக்கு உள்ளே போச்சோ அன்னைக்கே ஜி மைனாரிட்டி ஆகிட்டார். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இருக்கார் ஜி, இப்போ அடங்கிட்டார்.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ நேராக வேறு செங்கோல் இருந்த இடத்த வேறு பார்த்துட்டு போயிட்டாரா. இது வந்து இப்போ இது சந்திரமுகி படம் மாதிரி தான்.
ம்
லகலகா கேஸ் தான் ஜிக்கு. இனி விரைவில் லகலகா தான். அதுதான் மாதிரி
கங்கா சந்திரமுகியா நின்னா சந்திரமுகியா தன்னை நினைச்சா சந்திரமுகியா மாறினாங்கிற மாதிரி இப்போ ஜி அங்கே வந்துட்டு போன மற்ற மன்னர்கள் நிலைக்கு நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
மாறினான்ற மாதிரி மாறிடுவார்.
இப்போ இதில் நேற்றைக்கு சிலர்லாம் ரொம்ப சிலாகிச்சு சொன்னாங்க, அவர் கடாரம் கொண்டான்னு அந்த பக்கம் மலேசியா வரைக்கும்லாம் போனார், போகும்போது மொரீசியஸும் அவர் ஆளுகை கீழே தான் இருந்துச்சு, அதனால தான் ஜி மொரீஷியஸ்ல இருந்து நேராக வந்திருக்கு.
என்னையா அது ஃப்ளைட்டு ஆலய கீழே இருந்தேன்னா அவ இப்போ போய் சொல்லுங்க அவங்ககிட்ட. மொரிசியஸ் ராஜேந்திர சோழன் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது, அதுக்கான ஆவணங்கள்லாம் இருக்குது, அந்த தீவுகள் எப்படிலாம் இருந்ததுன்றதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்த இவர் மொரிசியஸ் போனக்கு அது என்னங்க இது கேனத்தனமாக இருக்குது, நீங்கள் பேசுகிறதே ஒரு டுபாக்கூராக இருக்குது. என்ன சின்ன சொல்ல வராங்கன்னே புரிய மாட்டேங்குது. மோடி வந்து எதிர்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் அந்த காலகட்டத்தில். இன்றைக்கி மோடிஜி நமக்கு பிரதமர், நம்ம மாண்புமிகு பிரதமர், இறைவனுக்கு அடுத்த ரேங்கில் நான் பார்க்குறேன். நான் கூட ஃபோட்டோ வச்சு கும்பிடலான்னு பார்க்குறேன். அது சில பேர் நம்ம ஊரில் இருக்க ஐயர்லாம் என்ன சொல்கிறாங்க, அப்படி வச்சா யாரும் இறந்தவர்களை வச்சு தான் பூ போட்டு கும்பிடணும், உயிரோட கும்பிடணும். நான் தான் மோடிஜி ஃபோட்டோ கூட வச்சுருக்கேன் அடியில், அதுக்கப்புறம் அப்புறம் வச்சுக்கலான்னு.
ஆனா ஜக்கி ஜிக்கு சிலர்லாம் அவங்க பக்த கோடிகள் பாதம்.
ஸோ இல்லை, ஜகிஜி வேறு. அவர் வந்து எப்படின்னா அவர் வந்து இறைவன் வேற ஒரு ரூபம். இப்போ நீங்கள் வந்து தர்காவுக்கு போனீங்கன்னா நாட்டு சக்கரை வச்சு ஓதுவாங்க.
ம்
ஆனால் நம்ம கோயிலில் ஓதுவாங்களா? ஒவ்வொரு வழிபாட்டு முறை வேறு மாதிரி.
முறை வேற.
ஜகி வந்து ஒரு டைப்பு, இவர் நம்ம ஜி ஒரு டைப்பு. ஸோ ஜி வந்துட்டு போயிருக்காரு. அழிந்து போன ஒரு சாம்ராஜ்யம், 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம்.
அதுக்கு உயிர் கொடுத்துட்டு
உயிர் கொடுக்க முடியாது, அது உயிரை எடுத்துரும். அப்படி தான் பலருக்கு நடந்திருக்கு. உயிர் எடுக்கலைன்னா அரசியல் உயிர், நம்ம வந்து இந்த உயிர் இல்லை, ஃபிசிக்கல் உயிர் கிடையாது.
அதிகாரம், அந்த அதிகாரம்.
அதிகாரத்தை பறித்து தெருவில் விட்டுரும். அது விரைவில் நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ இவர் வந்து
90 நாள் தான் டைம். எது அங்கே வந்துட்டு போனவங்களுக்கு, கலைஞருக்கு அதே தான் ஆச்சு, பதவி போச்சு.
அந்த இதை நம்ம போடும்போது இந்திரா காந்திக்கும் அப்படி ஆச்சுன்னு கீழே இது சிலர் பதிவு போட்டிருந்தாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி அங்கே வந்துட்டு போன பிறகு தான் அங்கே பதவி அவங்க தேர்தலில் நின்று ஜெயிச்சதே செல்லாதுன்னெலாம் தீர்ப்பு வந்ததுன்னு சிலர் குறிப்பிட்டிருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம் சார், இவரு மொரீஷியஸ்ல வந்து வந்தார், அதுக்கு முன்னாடி பிரிட்டன் போயிட்டு வந்தார். இந்த கங்கை நீரை எடுத்துக்கிட்டு அதே ஃப்ளைட்டில் அது வரைக்கும் கொண்டு போயிட்டு கொண்டு வந்தாரா, இல்லை அது வேற ஏதாவது சொல்லி எடுத்துட்டு வந்ததா? அவர் கொண்டு வந்து
இல்லை, அங்கே அது ஃப்ளைட்டில் தானே வரப்போகுது, ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. ஃப்ளைட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கும், புரியுதா உங்களுக்கு? அதில் ஒரு கங்கை நீர் இல்லை, அவர் ஆக்சுவலாக ஏற்கனவே ஒரு இதில் கொண்டு போய் ஒரு லேடிக்கு கங்கை நீர் கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? யார் இப்போ போனார், போன டூரில், போன மாதம் போன டூரில் வந்து போய் ட்ரினிடாட் டொபாகோ தான்.
இன்னொரு நாட்டினுடைய ட்ரினிடாட் அண்ட் டொபாகோவா இல்லை அதுக்கு இல்லை
அந்த அம்மையார் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த அம்மையார், சேலையெல்லாம் கட்டிட்டு வச்சு அதுக்கு வந்து ஒரு கும்பத்தை கொண்டு போய் கொடுத்தாரு. அதில் வந்து கங்கை புனித நீர் ஒரு தேங்காயை வச்சு கொடுத்தாரு. அப்போ புனித நீர் வந்து ஒரு 10 பாட்டில் ஏற்றிருப்பாங்க, 10 குடம் ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், லோடு ஏற்றிருப்பாங்க.
ஃப்ளைட்ல
ஜி வண்டியில் எப்பயுமே ஒரு 5 ஸ்டாக் 5 கங்கை நீர் ஏற்றுறான் இருப்பாங்க.
ஸ்டாக்கில் போட்டு
5 குடத்தில் வெள்ளி குடத்தில் ஏற்றி வைங்க வண்டி. அதாவது அது பெட்ரோல் போடுறீங்களோ இல்லையோ, முன்னாடி வந்து பைலட் எல்லாத்தையும் செக் பண்ணணும். பைலட் பாப்பா எங்கள் பாடத்திட்டத்திலே இது இல்லையா, பெட்ரோல் இருக்கான்னு பார்க்கணும், யார் கம்ப்ரஸர் அது இது இதில் இதை தான் பார்க்கணுமே தவிர ஃப்ளைட்டில் கங்கை நீர் ஏற்றிட்டாங்களா தேங்காய் ஏற்றிட்டாங்களான்னு இல்லாமல் பார்க்குற ஒரு நிலைமைக்கு, மாங்காய் மா இலையை ஏற்றிருக்காங்களா இதெல்லாம் பார்க்கணுன்ற நிலைமைக்கு பைலட்டுகள் ஆளாயிட்டாங்க.
ரெண்டு இன்ஜின் ஒர்க் ஆகுதா, அடுத்து ஹோம பொருட்கள் எல்லாம் போகிற போக்க பார்த்தா உள்ளே
இல்லை, எல்லாமே இருக்கும் அதுலேயே. அது ஒரு தனி ரேக் வச்சுருக்காங்களா அந்த விமானம் செய்யும் போதே. அவங்க கேட்டிருக்காங்க ஏற்கனவே போயிங்களே எதுக்குங்க இதெல்லாம் வைக்க சொல்கிறீங்க, ரூம் மாதிரி வச்சு அதில் ஃப்ரிட்ஜு வைக்க சொல்கிறீங்கன்னு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சரக்கு அடிக்கிறதுக்கு, இப்போ நீங்கள் தனிப்பட்ட விமானம் இப்போ வந்து ஏர்ஃபோர்ஸ் ஒன்று இருக்குன்னா அதில் எல்லாமே இருக்கும், ஒயின் இருக்கும், எல்லா வித சரக்குகளும் இருக்குது. ஏன்னா அதிபர் அடிக்கிறாரோ இல்லையோ அவருக்கு வச்சுருக்கணும், யாருக்கா பார்ட்டி கீட்டி கொடுப்பாங்கன்னு.
யாராவது அவரை பார்க்க வருவாங்க, மீட் பண்ணுறவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆமாம், ஒரு இது இருக்கும்,
சும்மா ஒரு இதுக்கு அது பேர் என்ன
எதுக்காக வேணும் ஸ்டாண்ட் பைக் வச்சுருப்பாங்க.
வச்சுக்கிட்டோம்,
ஒரு அதிபரே வரான்றப்ப சரக்கு இல்லாமல் வருவாரான்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணேன்னா, சரக்கு பாட்டில் நீளம் பார்த்தா இவங்க ஏன் உருண்டையாக ஃப்ரிட்ஜு கேட்குறாங்கன்னு.
திடீர்னு கேட்கலாம்
இல்லைங்க சொம்பு மாதிரி வைப்போம்.
ரேக்
சொம்பு வைப்பீங்களா என்ன?
சொல்லு.
சொம்பு மீன்ஸ் what அப்படின்னு இருக்காங்க. This is சொம்புன்னு சொல்லி நெட்டில் போட்டு காட்டுங்க. கும்பம். ஓ இதுவா, இது எப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இடிக்குமே, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு ரெடி பண்ணி கொடுங்க, 4000 கோடி கொடுக்குறோம், அப்புறம் இது கூட பண்ண மாட்டீங்களான்னு.
இது என்ன உங்க ஊர்லயே காய்ச்சுவீங்களா ஸ்பெஷல் ஐட்டம்
அப்புறம் ஃப்ரிட்ஜை, ஆமாம், ஃப்ரிட்ஜை உடச்சி வேறு செஞ்சுருக்காங்க அங்கே போயிங்கில் செஞ்சு, அதுக்கப்புறம் அதை ஃபிக்ஸ் பண்ணி குடம் வைக்கிற மாதிரி, குடமும் தேங்காயும் வைக்கிற மாதிரி வச்சு அதை வச்சு தான் இப்போ ஜி வந்து கொண்டு போவார்.
செட்டப்பு? ம்
பாப்பார் எந்த நாட்டுக்கு போகிறோன்னு, இங்கே போகிறோம், அந்த பிரிட்டனில் இந்த குடம் வேணாம், அவங்க வாங்க மாட்டாங்க, அப்படின்னோடனே சரி அங்கே வேண்டாம். அப்போ அந்த பாட்டியம்மா ஒன்று இருக்கே, பாட்டியம்மான்னு சொல்லாதியா, அவர் ஏஜ் தான் அது, அவரை விட 4 வயசு கம்மி, வயசில் அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அதுக்கு போய் ஒரு கும்பத்தை கொடுத்து சேலை அடிக்க வச்சுருப்பாங்க, 10 சேலை. இப்போ இவர் பைடன் மனைவிக்கு கொடுத்து, இல்லை ஷாபாஸ் ஷெரீஃப் இல்லை, இல்லை இம்ரான் கான் இல்லை, நவாஸ் ஷெரீஃப்.
பைடன் மனைவிக்கே கூட முன்னாடி கொடுத்தது இல்லை, இவர் சாபா ஷெரீஃபா, இம்ரான் கான், நவாஸ் ஷெரீஃப் சார்
நவாஸ் ஷெரீஃப் மனைவிக்கு தங்கச்சின்னு சொல்லி போய் சேலை கொடுத்தாரு. அதோட அவங்க குடும்ப நாசம், அவங்க அதோட ஊரை விட்டே போயிட்டாங்க.
எங்க இருக்காங்க?
எங்கே இருக்காங்கன்னே தெரில. நவாஸ் ஷெரீஃப் உயிரோட இருக்காரானே தெரில. நவாஸ் ஷெரீஃப் மக தான் இப்போ பார்த்துட்ருக்கு. ஸோ அந்த மாதிரி நிலைமை போச்சு. இப்பயும் ஆமாம் 10 சேலை வச்சுருப்பாங்க, கும்பம், குப்பி, அப்புறம் சொம்பு.
அடுத்த முறை அந்த பாப்பாவுக்கு ஒரு இதை கொடுப்பாங்க,
இது வடிவேல் கேட்பல, சொம்பு இருந்தால் தான் வண்டி ஏறுவேன்றாரு ஜி. செம்பு வச்சுட்டிங்களா ஃப்ளைட்டில்? செம்பு நிறைச்சாதான் ஜி ஏறுவார். தண்ணி வச்சுருக்கீங்களா? எல்லாம் வச்சுருக்கோம், ரைட் ஓகே. அந்த மயிலெலாம் வேணாங்க, ஃப்ளைட்டில் குளிர் தாங்க முடியாமல் செத்து போயிடும். சரி அப்போ அதை மட்டும் அங்கே விட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு வந்துருங்க.
ஏற போட்டு மாலை அது பாதியில ஓடும் குறுக்கு எனக்கு பறக்க ஆரம்பிச்சா ரக்கையை விரிச்சிருச்சுன்னா
ஆமாம், இற போட முடியாது, அது பாட்டுக்கு பேண்டு வச்சிடும், ஓடு. இவங்க இப்போ தான் இப்போ ஃபைல் ஜியில் கையெழுத்து போட்டுருப்பார், கொத்தி ஈத்தி வச்சிருச்சுன்னா சிக்கல். அதனால் மயிலை இங்கேயே விட்டு வந்துருங்கன்னு சொல்லி மீதி எல்லா பொருளும் ஏற்றிருப்பாங்க. இப்போ இங்கேயும் கும்பம் கொண்டாந்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
அந்த கும்பத்தை கொண்டு வந்து தான் கும்பத்தை அவர் அப்படி கண்ணில் ஒத்திட்டு கொண்டு வந்து கொடுத்து அதில் அபிஷேகம்.
அதில் அது கொண்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் அந்த மாதிரி சிவனும் பார்த்துருக்காரு.
கங்கை நிறைவு அங்கிருந்து கொண்டு வராராம் காவிரி கரைக்கு.
சரி தம்பி வந்திருக்காரு யாரோ புது ஊர்லேருந்துன்னா அவர் அப்படி தான் போயிட்டுருக்கு. பட்டு ஜி வந்து வந்ததுனால ஜிக்கும் பிரயோஜனம் இருக்காது, சிவனுக்கும் பிரயோஜனம் இருக்காதுன்ற மாதிரி தான் கதை. சிவாச்சாரியார்களுக்கு ஏதோ அவங்களுக்கு வந்து எல்லாரும் அவங்க தட்டில் காசு போட்டு போவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தஞ்சாவூர் தட்டு வாங்கி ஜி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. பார்க்கலாம்.
வழக்கமாக நம்ம தானே
ஃபஸ்ட்டு தட்டை காட்டுவோம், இன்னைக்கு தட்டு அவர் ஜி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு.
நிதியமைச்சர் வரைக்கும் வந்து தட்டில் போடுங்கன்னு சொல்ல வச்சிருக்கோம், இவர் தட்டோட கொண்டு போயிடுறார்.
போடுங்க போடுங்கன்னா இவர் காசு கொண்டு போயிட்டார், தட்டை இவர் கொண்டு போயிட்டார், அப்புறம் எதில் போடுறது?
ஒரு படத்துல வடிவேலு அந்த பக்கம் என்ன சாமின்னு பார்க்க சொல்லிட்டு இருக்கிற காசெல்லாம் தூக்கி உண்டியல்ல போடுவார்.
ஆமாம், அந்த மாதிரி தான் அப்படியே போச்சு. ஜி தட்டோட போயிட்டார். அந்த 4 பேர் தட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபோட்டோ ஷூட் பயங்கரமாக நடந்திருக்கு. ஜி காலை மட்டும் எடுத்திருக்காங்க, எப்படி படியில் ஏறுற மாதிரி. அப்புறம் ஒயிட் ஷாட்டு, க்ளோஸ்அப்பு பின்னி எடுத்துருக்காங்க. யார் கேமராமேன் தெரில. பிசி ஸ்ரீராம்லாம் முடிஞ்சிச்சு சீன், அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அது சாதா சின்ன கேமரா வச்சு பண்ணியிருக்காங்கன்றப்ப கிம்பலை வச்சு பெரிய விஷயந்தான்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு மிக நன்றி சார்.